வித்தியாசமான வழிபாடுகள். சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் பெரம்பலூருக்கு அருகில் உள்ளது சிறுவாச்சூர். இங்கு பிரசித்தி பெற்ற மதுரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் சிம்ம வாகனத்தின் மீது சாந்த சொரூபிணியாக மதுரகாளியம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் பணியாற்றும் அர்ச்சகர்கள் துணியால் வாயை மூடிக்கொண்டு பயபக்தியுடன் அம்மனுக்கு பூஜை ஆராதனை வழிபாடுகளை செய்வார்கள். இங்கே பூஜை நேரத்தில் உடுக்கை ஒலி மட்டும்தான் கேட்கும். இந்த ஆலயமானது திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே திறந்திருக்கும். மற்ற நாட்களில் மலை உச்சியில் உள்ள சன்னதியில் அம்பிகை வீற்றிருந்து அருள் புரிவதாக ஐதீகம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கலவை கிராமம். இங்குள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் வித்தியாசமான முறையில் காணிக்கை செலுத்தும் நடைமுறை உள்ளது. பொதுவாக கோவில்களில் வேண்டுதல் நிறைவேறினால் உண்டியலில் காணிக்கை பணம் செலுத்துதல், பொங்கல் வைத்தல், முடி காணிக்கை, அபிஷேகம் செய்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். ஆனால் இந்த ஆலயத்தில் தங்களது வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அவரவர் புகைப்படத்தை பிரேம் போட்டு வந்து காணிக்கையாக செலுத்தும் வழக்கம் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலிருந்து களக்காடு செல்லும் சாலையில் திருக்குறுங்குடி உள்ளது. இங்குள்ள அழகிய நம்பிராயர் கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். வைணவ கோவில்களில் புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமே கருட சேவை நடைபெறும். ஆனால் திருமலை நம்பி கோவிலில் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் கருட சேவை நடைபெறுவது சிறப்புக்குரியதாகும். அதுபோலவே கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி திருவிழா பல ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். ஆனால் நம்பிமலையில் மட்டும் ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமைதான் உரியடி திருவிழா நடைபெறும். நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பன்னிரு சிவாலயங்களில் விஸ்வநாத சமேத விசாலாட்சி திருக்கோவில் வீரபத்திரர் வழிபட்ட சிறப்புக்குரியதாகும். இங்கே வீரபத்திர சுவாமிக்கு தனி சன்னதியும் இருக்கிறது. பொதுவாக வீரபத்திரர் ஆட்டுத்தலையுடன் கைகூப்பிய வண்ணம் காணப்படுவார். இங்கு வீரபத்திரரின் கையில் தட்சனின் வெட்டப்பட்ட தலை இருப்பது வேறெங்கும் காண இயலாத சிறப்பு ஆகும். கோவில்களில் தீபமேற்றி சுவாமி முன்பு வைத்துதான் வழிபடுவார்கள். ஆனால் இங்கே வீரபத்திரர் சுவாமிக்கு முன் தீபமேற்றி அதை உச்சந்தலையில் வைத்துக்கொண்டு வழிபடுகின்றனர். மனக்குழப்பம், கிரகதோஷம், பயந்த சுபாவம் உள்ளவர்கள் நெய் தீபங்களை ஏற்றி ஒரு தட்டில் வைத்து அதை தலையில் வைத்துக்கொண்டு பூஜை நேரத்தில் வழிபடுகின்றனர். பூஜை முடியும் வரை தீபங்களை கீழே வைக்க மாட்டார்கள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருமூர்த்திமலை அமைந்துள்ளது. இங்கு அமணிலிங்கேஸ்வரர் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்திருத்தலத்தில் சந்தன வழிபாடு என்னும் சிறப்பான வழிபாடு இன்றும் நடைபெற்று வருகிறது. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத இந்த வினோத வழிபாடு இங்கு மட்டுமே காணப்படுகிறது. பக்தர்கள் மணமணக்கும் சந்தனத்தை வாங்கி இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள மும்மூர்த்திகள் மீதும் எறிந்து வழிபாடு செய்கிறார்கள். அப்படி எறியப்படும் சந்தனம் மும்மூர்த்திகளின் நெற்றியில் விழுந்தால் நாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
கோவை மாநகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். பொதுவாக நடராஜருக்கு ஆண்டில் ஆறு முறை மட்டும் அபிஷேகம் செய்யப்படும். ஆனால் இங்கு நடராஜ பெருமானுக்கு வருடத்திற்கு பத்து முறை அபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில்தான் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதம் கதவு திறக்கப்படும். ஆனால் இந்த சிவாலயத்திலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. பங்குனி உத்திரம், ஆருத்ரா போன்ற தினங்களில் நடராஜர் சிவகாமி அம்மன் வீதியுலா சென்று திரும்பும் சமயம் சிவகாமி அம்மன் மட்டும் இந்த சொர்க்கவாசல் வழியே கோவிலுக்குள் நுழைவார். காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் பாதையில் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் ஆலயம். இத்தலம் திருமால் பூஜித்த காரணத்தால் இங்கு வரும் பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி சடாரி சாத்தப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக இருக்கிறார். இக்கோவில் மூலவர் சிலையானது பார்வதி தேவியால் மணல் கொண்டு செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த சிவலிங்கம் எப்போதும் உலோகத்தாளால் மூடப்பட்டிருக்கும். அதோடு இந்த லிங்கத்தை மனித கைகள் தீண்டுவதில்லை, ஏன் அர்ச்சகர்கள் கூட தொடுவதில்லை என்கிறார்கள். அதன் காரணமாகவே இந்த சிவலிங்கத்திற்கு தீண்டா திருமேனி என்ற பெயர் வழங்கப்படுகிறது. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பு சீர்காழி சட்டைநாதர் கோவிலுக்கு உண்டு. ஏனெனில் இந்த கோவிலில் சிவன் மூன்று வடிவமாக அருள்பாலிக்கிறார். அதாவது லிங்க வடிவமாகவும், விஷ்ணுவின் தோலை சட்டையாக அணிந்து சட்டைநாதர் என்றும், உமா மகேஸ்வரியுடன் தோணியப்பராகவும் வீற்றிருக்கிறார். இது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். விஷ்ணுவை சிவபெருமான் அழித்துவிட்டதாக நினைத்து மகாலட்சுமி தலையில் பூ வைத்துக் கொள்ளாமல் ஆழ்ந்த கவலையில் இருந்தாள். இப்போதும் கூட இவரது சன்னதிக்கு வரும் பெண்களை பூ வைத்துக் கொள்ள அனுமதிப்பதில்லை. ஆண்கள் சட்டை அணியக்கூடாது. இங்கே தேங்காயை உடைக்காமல் அப்படியே மட்டையோடு முழுவதுமாக நிவேதனம் செய்கிறார்கள். மூலவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அர்த்த ஜாமத்தில் புனுகு காப்பு சாத்தப்படுகிறது.